வணக்கம். இன்னைக்கு அதாவது என் மனசில், அதாவது என் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நாள்னு கூட சொல்லலாம். எப்படின்னா, இந்த வெடியுப்பு வந்து மூன்றாங்காய்ச்சல் வெடியுப்பு இன்னைக்கு நீங்கள் லைவாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் என்னுடைய அனுபவம் என்ன அப்படின்னா, அதாவது என் வாழ்க்கையில் நான் வந்து ஒரு 30 வருஷமாக எனக்கு வந்து ஃபேமஸ் வந்து நான் எதில் ஃபேமஸ் ஆனவன் அப்படின்னு என் மனசுக்கு தெரியுது அப்படின்னா, ஃபேமஸ்ன்னு தனக்கு தானே சொல்லக்கூடாது, மற்றவங்க சொல்லணும். ஆனால் எனக்கு தெரிய என்னுடைய அனுபவத்தில் நான் தயார் பண்ண இந்த தைலங்கள், அதாவது என்னுடைய முன்னோர்கள் கூட இந்த அளவுக்கு செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு நான் வந்து தைலத்தில் கொஞ்சம் திறமையாக நான் செஞ்சேன். காரணம், ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பொருள்களாக சேர்த்து சேர்த்து இது என்ன செய்யும், இது என்ன செய்யும், இது என்ன செய்யுது அப்படிங்கிறத தெரிஞ்சு தெரிஞ்சு 30 வருஷத்தில் நான் கண்ட அனுபவத்தில் தைலம் ஓரளவு சக்ஸஸ் ஆச்சு. ஆனால் இப்போ ஒரு 6 மாதமாக இந்த வெடியுப்பு உப்புக்கள் பாசானங்களில் இறங்கும்போது இப்போ நான் பார்த்தது என்னுடைய மேலே புல்லரிக்க வைக்கிது. நல்லா பாருங்கள். நீங்கள் என்னுடைய ஆரம்பத்தில் வந்த வீடியோவில் வெடியுப்பு சுத்தி செய்கிறது எப்படி ஒன்றாங்காய்ச்சல் காமிச்சிருக்கேன், ரெண்டாங்காய்ச்சல் காமிச்சிருக்கேன், இப்போ மூணாங்காய்ச்சலை காமிக்க போகிறேன். நல்லா பாருங்கள். இதை நீங்கள் வந்து ஒவ்வொரு, அதாவது அந்த வீடியோவை பார்த்துட்டு அது இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னங்கிறத நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அப்புறம் நீங்கள் பாருங்கள். இதை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. நல்லா பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதாவது இந்த வெடியுப்பில் நல்லா ஜூம் பாருங்கள். கம்பி, அதாவது எந்த அளவுக்கு கம்பி வந்து எவ்வளவு இதாக கனமாக ஸ்ட்ராங்காக எப்படி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வெடியுப்பு நீங்கள் கடையில் நீங்கள் இதுவரை நீங்கள் வாங்கவே முடியுமா? நீங்கள் வைத்தியராக இருந்தாலும், இல்லை பாசானங்கள் தயார் பண்ணுறவங்களாக இருந்தாலும், இல்லை மற்ற பொருள்களுக்கு இந்த இரும்பை தங்கமாக்குற மெத்தேடுகளில் நீங்கள் இருந்தாலும் நல்லா கூர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வெடியுப்பை இன்னமும் என்னால் ஜூம் பண்ண முடியல பாருங்கள். இந்த மாதிரி கம்பி கம்பியாக வர்ற வெடியுப்பை நீங்கள் என்னைக்காவது எப்பயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நல்லா இதில் என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இது மூன்றாம் காய்ச்சல் வெடியுப்பு. ஆனால் எட்டாங்காய்ச்சல் வெடியுப்புன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். எட்டாங்காய்ச்சல் வெடியுப்பத்தை வைத்தியர்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ மூணாங்காய்ச்சலுக்கே இவ்வளவு ஸ்ட்ராங்காக இவ்வளவு கம்பிகள் வந்து நல்லா கூர்ந்து பாருங்கள். இவ்வளவு கம்பிகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா அப்போ எட்டாங்காய்ச்சல் வெடியுப்பு எப்படி இருக்கும்? இன்னமும் இதில் வந்து இந்த கழிவுகள் இருக்குது பாருங்க, இதை மறுபடியும் வந்து தயிர் ஊற்றி செய்யணும். இப்போ நான் இது செஞ்சதுக்கு என்னுடைய அனுபவத்தை இந்த மூன்றாங்காய்ச்சல் வெடியுப்பில் எந்த அளவுக்கு நான் அனுபவப்பட்டிருக்கேன்னு சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கிறேங்க. எப்படின்னா, அதாவது இந்த காய்ச்சலில் இந்த வெடியுப்பு இல்லை, நல்லா பாருங்கள். அதாவது நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, நல்லா கவனம் வைக்கலுங்க. ஆரம்பத்தில் ஒரு 10 லிட்டர் தண்ணியை ஊற்றிட்டேன். இது எப்படி அனுபவம்னு தெரியாமல் 10 லிட்டர் தண்ணியை ஊற்றி எவ்வளவுக்கு எவ்வளவு காய்ச்சணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு காய்ச்சி அதை வந்து அனுபவம் இல்லாமல் என்ன செஞ்சேன், ஒரு 4 மணி நேரம் காய்ச்சிட்டு அதை அப்படியே நான் நிழலில் காய வச்சேன். நிழலில் வந்து காஞ்சி என்ன ரிசல்ட்டுன்ட்டு கொஞ்சம் கூட தண்ணியாக தான் இருந்துச்சு, வெடிப்பு வரவே இல்லை. அப்புறம் என்ன செஞ்சேன், மறுபடியும் தண்ணி மறுபடியும் அதே இதை மறுபடியும் அடுப்பில் ஏற்றி நான் காய வச்சேன். மறுபடியும் அடுப்பில் ஏற்றி ஒரு 4 மணி நேரம் காய்ச்சி வைக்கும்போது அப்பையும் வரல. காரணம் என்னென்னா, தண்ணி அதிக அளவில் நான் ஊற்றிவிட்டேன். அதாவது ஒரு லிட்டருக்கு எப்படி மேக்ஸிமம் ஒரு 5 லிட்டராவது ஊற்றிருப்பேன். ஊற்றிட்டு ஊற்றிட்டு என்ன செய்வேன், ஒரு 4 மணி நேரம் நல்லா காஞ்ச பிறகு மறுபடியும் நான் ஆற வைப்பேன். ஆற வச்சு மறுபடி அது வருதான்னு பார்ப்பேன், வராது. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, உடனேக்கு உடனே அதை எடுத்து போடாமல் நான் எப்படி இது பண்ணணும், நல்லா விறக வச்சு எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் வெடிப்பை வந்து, அதாவது ஒரு லிட்டருக்கு நீங்கள் 5 லிட்டரு ஊற்றுங்க தாராளமாக, தப்பே இல்லை. எந்த அளவுக்கு இது தண்ணியில் வந்து கொதிக்க கொதிக்க ஆனால் ஆவியாகுது. நல்லா பாருங்கள், மற்ற உப்புக்கள் ஆவியாகாது, வேஸ்ட் ஆகாது. ஆனால் வெடியுப்பு மட்டும் கண்டிப்பாக ஆவியாகும். நான் இப்போ இந்த சட்டியில் நான் காமிச்சது 2 கிலோ. இந்த 2 கிலோவில் 1.75 கிலோ எப்படி மிஸ் ஆச்சுன்னே தெரியல. அப்போ இந்த வெடியுப்பு ஆவியாகும் தன்மையை இருக்கலாம். அதாவது நான் கீழே சிந்தினது மேலே சிந்தினது ஒரு 200 கிராம் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. ஆனால் இது எந்த அளவுக்கு வந்து நான் அடுப்பில் காய்ச்சுறோமோ அந்த அளவுக்கு இது ஆவியாகக்கூடிய தன்மை இருக்கலாம். இல்லாட்டினா இதில் வந்து இப்போ நான் 2 கிலோ இருக்கிற சான்ஸ் மிஞ்சி மிஞ்சி போனால் அதிகபட்சம் ஒரு 300 கிராம் தான் இருக்கும். எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வாங்கும்போது முதல்ல நீங்கள் கஷ்டப்பட்டு செய்யும்போது நீங்கள் என்ன செய்கிறீங்க, முடிஞ்ச வரை அதாவது கொஞ்சம் அதிகமாக ஒரு 5 கிலோ போடுங்க. 5 கிலோ போட்டு ஒரு 20 லிட்டர் தண்ணி தாராளமாக தண்ணி நிறையா வச்சு, என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட்டுனா, எந்த அளவுக்கு தண்ணியில் கொதிக்க கொதிக்க நீங்கள் போடுறீங்களோ, கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு நீங்கள் அதை ஊற்றுறீங்களோ. நான் வந்து என்ன செஞ்சேன், அதிக அளவு தண்ணி வச்சேன். அதே மாதிரி நீங்களும் வைங்க. ஆனால் 7 மணி குறைஞ்சபட்சம் ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் நல்லா வற்ற வைங்க. நல்லா வற்ற வச்சு ஒரு 2 லிட்டர் தண்ணி வரும்போது, இப்போ ஒரு 20 லிட்ரு வைக்கிறீங்கன்னா அந்த 20 லிட்டரை ஒரு 2 லிட்டராக வத்துற வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க.
இப்போ ஒரு 5 கிலோவுக்கு வைக்கிறீங்க, 5 கிலோவுக்கு வந்து ஒரு 20 லிட்டர் தண்ணி வைக்கும்போது நல்லா ஒரு 2 லிட்டர் வர்ற வரைக்கும் அப்படியே இதே நேரத்தில் ரொம்ப வச்சுட்டீங்கன்னா, ரொம்ப காய்ச்சிட்டிங்கன்னா சட்டியோட சட்டியாக அது உப்பாக மாறும். அது வந்து பெனிஃபிட் இல்லை. இந்த மாதிரி கம்பியாக வரவே வரல, அப்படியே மாவு மாவாக வருது. இந்த நைஸ் உப்பு மாதிரி வந்துடுது. அந்த மாதிரியும் பயன்படுத்தக்கூடாது. ஸோ நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த இதை ஒரு பதம் பார்க்குற அளவுக்குன்னு வச்சுக்கிறீங்களே, அதாவது ரொம்பவும் அதிலே இஞ்சிடக்கூடாது, அதே நேரத்தில் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் கம்பி வராது, வெறும் அப்படியே தண்ணியாகத்தே இருக்கும், கம்பி வராது. இதே நேரத்தில் ரொம்ப காய்ச்சிட்டியல்னா மாவு மாவாக வரும். ஸோ என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட அப்படியே சொல்கிறேன். இந்த மாதிரி வெடியுப்பு நீங்கள் வாழ்க்கையில் என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் வெடியுப்பு வெடியுப்பு வெடியுப்புன்னு நான் சொல்கிறது, நான் சொல்லலை, நான் சித்தர்கள் சொன்னதை நான் செஞ்சு பார்த்தது. ஆனால் இதை விட இன்னொரு மெத்தடு இன்னொருத்தர் வந்து சொன்னார். ஆனால் சொல்லிட்டு என்ன சொன்னாங்க, இதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டாங்க. அது இதை விட போயிருந்தது. ஆனால் கொஞ்சம் கஷ்டமானது. பட்டு நான் அவர் சத்தியம் பண்ணதுனால அந்த டாப்பிக்கே தொடலை. ஏன்னா நம்ம யார்கிட்டையும் மக்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்கு தான் என்னுடைய ஆசை. ஆனால் அவர் வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கினதுனால அப்படி மற்றவங்களுக்கு தேவை பயன்படாதது நம்மளுக்கு வேண்டாம், நம்ம மற்றவங்களுக்கு பயன்படாது நம்மளுக்கு கற்றுக்கிட்டு என்ன செய்ய? ஸோ அப்படி நான் அதனால் நான் அதை அது எனக்கு நான் மனசில் ஏற்றுக்கிறவும் இல்லை, அதை நான் வெளியிடுறதுக்கும் என்னாலும் முடியாது. ஸோ இந்த மாதிரி இது நம்ம எப்பயும் போல் நம்ம சித்தர்கள் வழி வழியாக என்னென்ன சொன்னாங்களோ, என்னட்ட அதாவது என்கிட்ட இருக்கிற புக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள புக்கே பொய் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லியிருக்காரு. ரொம்ப வல்கராக, எவ்வளோக்கு எவ்வளோ வல்கராக பேச முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க ஒரு சிலர். அதையும் நான் ஏற்றுக்கிறேன். காரணம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு சிலர் செய்யக்கூடிய இதுகள்னால நம்மளுடைய பணியை தொடரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நான் எதுக்காக இதிலெல்லாம் சொல்கிறேன்னா, 1000 தடங்கள் வரும். இப்போ நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது நல்லா வெடிப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, ஆனால் விறகு நிறையா வச்சுக்கிறீங்க, நல்ல தரமான விறகாக வச்சுக்கிறீங்க, நல்லா காஞ்ச விறகாக வச்சுக்கிறீங்க. தண்ணி அக்வா வாட்டர் பயன்படுத்துங்க, சாதா தண்ணி பயன்படுத்தவே பயன்படுத்தாதே. ஏன்னா உப்பு தண்ணி பயன்படுத்தும் போது அந்த உப்பு, அதாவது நம்ம சாதாரண கேணி தண்ணியோ குழா தண்ணியோ தெருவில் வர்ற தண்ணியிலையோ உப்பு சத்து இருக்கும். அந்த உப்பும் இந்த உப்போட மிக்சிங் ஆகிடக்கூடாது. மிக்சிங் ஆச்சுன்னா என்ன ஆகும், இதனுடைய பளபளப்பு தன்மை குறையும். அதுக்கும் நான் வந்திருக்கேன். அதே மாதிரி தயிரை என்ன செய்றீங்க, நல்லா கடைஞ்சி வெண்ணெயை எடுத்து போருங்க. வெண்ணெயை எடுத்துவிட்டு அப்புறம் கொண்டாந்து மோர் மாதிரி இதில் ஊற்றுங்க. நான் என்ன செஞ்சேன், ஃபஸ்ட்டு தயிராக போட்டேன். ஸோ தயிராக ஊற்றுக்கும்போது என்னது, கக்கலுங்கதங்கலமாக வருது. ஸோ அதுவும் நம்மளுக்கு ஆகாது. ஸோ நல்லா பார்த்துக்கிறேங்க. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க, இப்போ நான் செஞ்ச மாதிரியே பாருங்கள்.
அதே மாதிரி சட்டி வந்து இரும்பு சட்டியை போடுங்க. அதாவது நான் போட்டது வந்து அலுமினிய சட்டி. இந்த அலுமினிய சட்டியில் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த அலுமினியத்தினுடைய பவர் இதில் வந்து ஒரு தாக்கு தாக்கலாம். ஸோ நல்லா மறுபடியும் காமிக்கிறேன், நல்லா அனுபவத்தை என்னுடைய அனுபவத்தை பாருங்க. வெடி இப்போ நீங்கள் கடையில் போய் இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் என்னைக்காவது நீங்கள் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், என்னைக்காவது இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா பாருங்கள். இதுதான் மூணாங்காய்ச்சல் வெடிப்பு. மூணாங்காய்ச்சல் வெடிப்புக்கே இந்த மாதிரி வந்துச்சுன்னா அப்போ இன்னமும் காய்ச்ச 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 இதனுடைய சக்திகள் எந்த அளவுக்கு கூடும். அதாவது பஞ்சபூத சக்திகளினுடைய கூட்டுறவுனால தான் இந்த மாதிரி வெடிப்பு கம்பி உருவாகுது அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு இது ஒரு சான்ஸு. இது இல்லை, இது வந்து ஆங்கிலக்காரன் கண்டுபிடிச்சதுன்னு இப்போ கமெண்டில் வந்து உடனே சொல்ல போகிறாங்க. ஸோ அதை பற்றிலாம் நம்மளுக்கு கவலையே இல்லை. சொல்கிறவங்க 1000 பேர் சொல்லட்டும், நம்பிக்கை உள்ளவங்க இதை பின்பற்றுங்க. இதனால் என்ன இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சு இதனால் என்ன பயன் கேட்குறீங்களா? இதனுடைய பயன் என்னென்னா, அதாவது 50 வயது பெண் பருவம் கடந்த, அதாவது 50 வயது பெண்கள் கூட கர்ப்பத்தை உண்டாக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. அதே மாதிரி ஹார்ட் அட்டாக்கு, குன்மம், 8 வகையான குன்மம். அந்த 8 வகையான குன்மத்துக்கு அரும்பெரும் மருந்து. வயிற்று சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது எல்லாரும் சிடி ஸ்கேன் எடுப்பாங்க, அந்த ஸ்கேன் எடுப்பாங்க, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுப்பாங்க. காரணம் வயிற்றுல நெஞ்சு வலி மாதிரியே வரும். இந்த நெஞ்சு தான் ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி வரும். அந்த குன்ம, அது வந்து குன்ம நோய். அந்த குன்ம நோயை கூட குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த எட்டாங்காய்ச்சல் வெடிப்புக்கு இருக்குது. மூணாங்காய்ச்சலுக்கே இவ்வளவு சக்தி இருக்குதுன்னா அப்போ எட்டாங்காய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? பலன் கூடும். இதில் நீங்கள் என்ன செய்றீங்க, 1 கிலோ 2 கிலோ என்ன மாதிரி வாங்கி வேஸ்ட்டு பண்ணாதீங்க, பத்தாது. காரணம் இது ஆவியாகக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ என் சட்டியில் இருக்கிறது அதிகபட்சம் 300 கிராம் தான் இருக்கேன். ஆனால் நான் போட்டது 2 கிலோ. ஸோ அப்போ இன்னும் 6 தடவை காய்ச்சும்போது, இன்னும் மேக்ஸிமம் 5 தடவை காய்ச்சும்போது இன்னமும் குறையும். ஸோ அதனால் போடுறது போடுறோம். நல்ல தரமாக ஒரு 5 கிலோ போட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு 1 கிலோ தேடுறதே கொஞ்சம் கஷ்டம். ஸோ நம்ம செய்கிறது கஷ்டப்பட்டு செய்கிறது பலன் கிடைக்கணும் அப்படின்னா, மருத்துவ உலகத்துக்கே அதாவது சவாலாக இருக்கணும் அப்படின்னா சித்த வைத்தியர்கள் வந்து ஃபேமஸ். என்றைக்குமே சித்த வைத்தியம் சித்த வைத்தியம் தான் நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தன்னுடைய ஆராய்ச்சியை பயன்படுத்துங்க. சரியா? தும்பப்பூ மாதிரி வந்துருங்க. இப்போ கொஞ்சம் வந்து கலர் கம்மியாக வருது. காரணம் என்னென்னா, நான் கொஞ்சம் அதிகமாக காய்ச்சிப்பிட்டேன். காய்ச்சிட்டு அந்த தயிர் கடைசி நேரத்தில் தயிர் ஊற்றலை, சாரி மோர் ஊற்றலை. தயிரை ஊற்றாதீங்க. தயிரை நல்லா கடைஞ்சி எடுத்து அந்த மிதப்பை எடுத்துவிட்டு மோராக பயன்படுத்துங்க. ஏன்னா மோராக பயன்படுத்தும் போதே அந்த அழுக்குகள் வெளியேறி பல பல பலன்னு அப்படியே வெள்ளை வெள்ளேர்னு ஒரு வயிறை மாதிரி மின்னக்கூட ஆற்றல் அதுக்கு இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, வெடிப்பை இந்த மாதிரி தயார் பண்ணுங்க. இதை விட நல்லா தெளிவாக, என்னை விட நீங்கள் தெளிவாக வரணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். இந்த மாதிரி செய்திகள் மற்றவங்களுக்கும் போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.